நம்ம ஆளுகளுக்கு ஒரு சந்தேகம் வரும். எதுக்கு எடுத்தாலும் ஜாதகம் தான் பேசுமா? ஜாதக பிரகாரம் தான் எல்லாம் நடக்குதா? அப்படின்னு பேசுவாங்க. சில பேத்துக்கு வந்து இந்த கடவுள் நம்பிக்கை, ஜாதகம், ஜோசியம் இதன் மூலியம் நம்பிக்கையே இருக்காது. காரணம் என்னன்னா, அவங்க ஜாதகத்துல 5, 9 பாதிக்கப்பட்டு, லக்னாதிபதி ராகுவுடைய சாரத்திலோ அல்லது ராகுவோட சேர்ந்து ஏதோ ஒரு வகையில ராகு தொடர்பு இருந்து 5, 9 பாதிக்கப்பட்டா தான் இந்த மாரி விஷயங்கள்ல மனம் வந்து நாட்டம் கொள்ளாது. எப்பொழுதுமே சில விஷயங்கள மறுத்து பேசுறது, ஒரு பாசிட்டிவான விஷயங்கள இல்லைன்னு சொல்றது, இருக்காத ஒண்ண இருக்குன்னு சொல்றது, இருக்கிறத ஒண்ண இல்லைன்னு சொல்றது, இந்த மாரி விதண்டாவாதம் பேசுறது, நாத்திக கொள்கை பேசுறது, இதெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, யாருடைய ஜாதகத்துல 5, 9 பாதிக்கப்பட்டு, லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டு, ராகு கேது தொடர்பு ஏற்படுகிறது. அதாவது ராகு மட்டும்தான், கேது கிடையாது. ராகு மட்டும் தொடர்பு ஏற்பட்டா, அந்த ஜாதகர் நாத்திகம் பேசுவார். இருப்பதை இல்லைங்கும்பார், இல்லைங்கிறத இருக்கும்பார்.